நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
அலங்காநல்லூரில் அமித்ஷா உருவப்படத்தை எரித்து ஆதித்தமிழர் பேரவையினர் ஆர்ப்பாட்டம். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் கேட்டுக்கடையில் அம்பேத்கரை அவதூறாக பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து ஆதித்தமிழர் பேரவை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதற்கு மாவட்ட செயலாளர் தமிழ்குமரன் தலைமை தாங்கினார். கலை இலக்கிய அணி செயலாளர் செல்வம், மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் அதியவன், மாவட்ட அமைப்பாளர் பகலவன், மகளிரணி சாந்தி, சுற்றுச்சூழல் அணி மாவட்ட செயலாளர் சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேற்கு ஒன்றிய செயலாளர் மணிகண்டன், விவசாய அணி பாண்டி, தூய்மை தொழிலாளர் அணி ஒன்றிய செயலாளர் முத்துசிவா, கிளை செயலாளர் சுரேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா உருவப்படத்தை தீ வைத்து எரித்து கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஒன்றிய செயலாளர் மணிகண்டன் நன்றி கூறினார்.